வணக்கம். Dina Madai செய்தி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் ஆலத்தூர் ஊராட்சி மன்றத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமை சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் துவங்கி வைத்தார். 14 அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டும் பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது உடனடி தீர்வு எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆட்சியர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அலமேலு ஆறுமுகம், ஒன்றிய கவுன்சிலர் ரவிக்குமார், ஒன்றிய செயலாளர் எஸ் பி அரவிந்தன், ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மல்லிகா லோகநாதன், வட்டார வளர்ச்சி அலுவலர் சந்திரசேகர், வட்டாட்சியர்கள் வைரக்கண்ணு கோபாலகிருஷ்ணன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.